வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். Twin Dragon YouTube channel வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எனவே சென்ற பதிவில் நாம் துரியோதனன் துடைப்பிழந்து மண்ணில் சாய்க்கப்பட்டான் பீமனால் என்று கண்டோம். அப்பொழுது அவன் மரணிக்கவில்லை, மாறாக அவன் உயிர் ஊசலாடிக் கொண்டே இருந்தது. அப்பொழுது போரில் இருந்து அஸ்வத்தாமன் வந்தான். துரியோதனனை கண்டான். நண்பா, உனக்கா இந்த நிலைமை என்று கத்தி கதறி அழுதான். அதர்மிகளான பாண்டவர்கள் அனைவரும் சேர்ந்து உன்னை மண்ணில் சாய்த்து விட்டார்களே என்று புலம்பினான். அவர்களை கொன்றுவிட்டுதான் வருவேன் என்று சபதமும் ஏற்றான். இரவு போரை நடத்த அஸ்வத்தாமன் தயாராக இருந்தான். எனவே துரியோதனனால் அஸ்வத்தாமன் கௌரவப்பட தளபதியாக நியமிக்கப்பட்டான். பின்பு அஸ்வத்தாமன் அஸ்தினாபுரத்திற்கும் தளபதியாக நியமிக்கப்பட்டான். இன்று இந்த இரவு பொழுதில் உன்னை வீழ்த்திய பாண்டவர்களை நான் மண்ணில் சாய்த்து விட்டுதான் உன் முன்னாடி வந்து நிற்பேன் நண்பா என்று வாக்குறுதி விட்டு அங்கிருந்து சென்றான். எனவே அஸ்வத்தாமனுக்கு உதவி புரிய கிருபாச்சாரியரும் கிருதவர்மனும் சேர்ந்து இரவு போருக்கு தயாராக இருந்தார்கள். மூன்று மூவரும் சேர்ந்து பாண்டவர்களை தாக்குவதற்கு ஆயத்தமாக இருந்தார்கள். அப்பொழுது பாண்டவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் அனைவரும் சேர்ந்து தங்களின் கூடாரத்தை பாதுகாத்துவிட்டு, அதாவது அனைத்து வீரர்களையும் நிறுத்திவிட்டு அவர்கள் தங்களின் பாவத்தை நீக்குவதற்காக கங்கா ஸ்நானம் செய்ய வேறு திசைக்கு சென்று இருந்தார்கள். அப்பொழுது திருஷ்டத்யுமன் தளபதியின் கையில் அனைத்து பொறுப்புகளையும் ஒப்படைத்து விட்டுதான் அவர்கள் சென்றார்கள். இது கிருபாச்சாரியார் கூறினார், இங்கே பார் அஸ்வத்தாமா, இரவு போரை நடத்த வேண்டாம், நாளை காலை வேணால் போர் நடத்துவோம் என்று உரைத்தான். இங்கே பாருங்கள் மாமா அவர்களே, நீங்கள் தர்மம் பற்றி ஆலோசிக்கிறீர்கள். அன்று இன்று முதல் நாம் இழப்பை மட்டுமே சந்தித்து இருக்கின்றோம். எனவே பாண்டவர்களை வதம் செய்துவிட்டு தான் நான் துரியோதனனை சந்திப்பேன், நீங்கள் வேணால் சென்று விடுங்கள் என்று உரைத்தான். அப்பொழுது கோபம் கொண்ட கிருபாச்சாரியார் தன் வில்லினை உடைத்து போட்டுவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். எனவே கிருபாச்சாரியாரும் அங்கிருந்து சென்று விட்டதின் காரணமாக கிருதவர்மனும் அஸ்வத்தாமன் சேர்ந்து இரவு போரை நடத்தினார்கள். எனவே பாண்டவர்களை கண்டுபிடித்து அவர்களை வதம் செய்ய வேண்டும் எண்ணினார்கள். எனவே அவர்களின் கூடாரத்திற்கு நுழைந்து அனைத்து வீரர்களையும் கொத்து கொத்தாக கொன்று குவித்துவிட்டு வெட்டி வீழ்த்தினார்கள். அப்பொழுது ஒரு சத்தம் கேட்டது. இந்த இரவு போரில் ராட்சசர்களைப் போல போர் புரிய வந்திருக்கிறாய குரு புத்திரனே என்று ஒருவன் உரைத்தான். அப்பொழுது அஸ்வத்தாமன் திரும்பி பார்த்து கொண்டு, இது போர் கிடையாது மூடனே, நடப்பது வதம் என்று அவன் சிரத்தை சீவி அவனை வதம் செய்தான். அது யார் என்றால் பாண்டவ தளபதியான திருஷ்டத்யும்னன். எனவே தன் தந்தையை கொன்ற திருஷ்டத்யும்னை பழி தீர்த்தான் அஸ்வத்தாமன். பிறகு பிதாமகரை வதம் செய்த சிகண்டினியும் அவன் அனைத்து வம்சத்தையும் கூண்டோடு அழித்தான் அஸ்வத்தாமன். இறுதியாக துருபதனின் மகன், அதாவது துருபதனின் சகோதரின் மகனான யுத்தமௌஜன் யுயுதனனும் அஸ்வத்தாமனை வெட்டி வீழ்த்துவதற்காக வந்தார்கள். பிறகு அவர்களையும் வதம் செய்தான் அஸ்வத்தாமன். இறுதியாக கூடாரத்திற்குள் நுழைந்தான். உறங்கிக் கொண்டிருந்த உப பாண்டவர்களை ஒவ்வொருவராக வெட்டி வீழ்த்தினான். அதாவது தர்மன் மற்றும் திரௌபதிக்கு பிறந்த பிரதவிந்தியன் என்ற மகனையும் கொன்றான். பீமன் மற்றும் திரௌபதிக்கு பிறந்த சுதசோமன் என்ற மகனையும் வதம் செய்தான். அர்ஜுனன் மற்றும் திரௌபதிக்கு பிறந்த ஸ்ருத கர்மன் என்ற மகனையும் வதம் செய்தான். நகுலன் மற்றும் திரௌபதிக்கு பிறந்த சடனிகா என்ற புதல்வனை வதம் செய்தான். பிறகு இறுதியாக சகாதேவன் மற்றும் திரௌபதிக்கு பிறந்த ஸ்ருதசேனனையும் வதம் செய்தான். எனவே உப பாண்டவர்கள் அனைவரும் மரணித்து விட்டார்கள். அது போதாது என்று பாண்டவர்கள் வெற்றியை ஈட்டியதை காண்பதற்காக பாண்டவர்களின் அனைத்து புதல்வர்களும் அந்த கூடாரத்தில் உறங்கிக் கொண்டுதான் இருந்தார்கள். அவர்கள் வெற்றி களப்பில் உறங்கிக் கொண்டிருந்தார்கள்.
முன்பே உரையாடிவிட்டு வே அனைத்து சகோதரர்களும் ஒன்று இணைந்ததை கொண்டாடுவதற்காக அவர்கள் மகிழ்ச்சியில் இருந்தார்கள். அந்த மகிழ்ச்சியில் அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். பின்பு தர்மனுக்கும் மற்றொரு பெண்ணுக்கும் திருமணமாகி ஒரு குழந்தை இருக்கின்றான். தர்மனுக்கும் தேவிகா என்ற பெண்ணுக்கும் திருமணமாகி அந்த புதல்வன் இருக்கின்றான். அவன் பெயரே யூதயா. அவனையும் வதம் செய்தான். இவன் மலைநாட்டு மன்னன் ஆவான். பிறகு பீமனுக்கும் வலந்திரா என்ற பெண்ணுக்கும் திருமணமாகி ஒரு குழந்தை இருக்கின்றான். அவன் பெயரே பெயரே சர்வகா. எனவே அந்த சர்வகா என்பவனையும் அஸ்வத்தாமன் வதம் செய்து விட்டான். இவன் காசி நாட்டு மன்னனின் பேரன் ஆவான். மேலும் நகுலனுக்கும் விஜயா என்ற பெண்ணுக்கும் திருமணமாகி என்ற ஒரு மகன் இருக்கின்றான். அவன் பெயரே நடத்துமித்ரா. எனவே அவனையும் வதம் செய்தான் அஸ்வத்தாமன். இவன் திருஷ்டகேதுவின் மருமகன் ஆவான். மேலும் இந்த ச விஜயா என்ற பெண் திருஷ்டகேதுவின் சகோதரியும் ஆவார். அதாவது சேதி நாட்டு இளவரசி ஆவான். இறுதியாக சகாதேவன் மற்றும் கரண்மதிக்கு ஒரு மகன் இருக்கின்றான். அவன் பெயரே சுகத்ரா என்ற சுகத்ரா என்ற ஒரு மகனையும் அஸ்வத்தாமன் வதம் செய்தான். இவன் மத்திர தேசத்து மன்னனின் சல்லியனின் பேரன் ஆவான். அதாவது மத்திர தேசத்து இளவரசனும் ஆவான். எனவே பூரண வம்சத்தையும் அஸ்வத்தாமன் கருவறுத்து விட்டான். அஸ்வத்தாமன் போரில் எப்படி செயல்பட்டான் என்றால், ஒரு நாகமானது இரை தேடுவதற்காக அலைந்து திரிந்து இறுதியாக அனைத்து இரையையும் விழுங்கிவிடும். அதே போல கருநாகம் போல அனைத்து பாண்டவர் வம்சத்தையும் கூண்டோடு அழித்து விட்டான். அப்பொழுது கூட அஸ்வத்தாமனின் கோபம் தணியவில்லை. மாறாக அங்கிருந்த அனைத்து வீரர்களையும் வதம் செய்தான். குதிரை, யானை என்ற ஒவ்வொரு விலங்கையும் மிச்சம் வைக்காமலே கொன்று குவித்தான். இறுதியாக அந்த கூடாரத்தையே தீக்கு இரையாக்கினான். அப்பொழுது நிம்மதி அடைந்த அஸ்வத்தாமன் துரியோதனை சந்தித்தான். இங்கே பார் துரியோதனா, உன் பாண்டவரை, அதாவது உன் எதிரிகளான பாண்டவர்களை அனைவரையும் நான் அழித்து விட்டேன். மேலும் அவர்களை அழித்ததின் அடையாளம் இந்த கரை படிந்த கத்தியாகும். எனவே இதை பார் என்று உரைத்தான். அப்பொழுது துரியோதனன் கூறினான், என் வாழ்வில் லட்சியமானது நிறைவேற்றி விட்டது. உண்மை நண்பனை அடைய நான் என்ன தவம் செய்தனோ, பெரும் பாக்கியசாலி ஆகிவிட்டேனே நான். உன்னை நான் நம்பியிருந்தால் இந்த நிலை எனக்கு வந்திருக்கிறது என்று உரைத்தான். அவனும் நீதான் என் நண்பனாவாய் என்று அவனை வாழ்த்திவிட்டு, நான் இன்று லட்சியம் நிறைவேற்றி விட்டது என்று எண்ணி ஆனந்தமாக மரணிக்கிறேன் அஸ்வத்தாமன், போய் வருகிறேன் என்று உரைத்து கொண்டே அங்கிருந்து மரணித்தான் துரியோதனன். அப்பொழுது அஸ்வத்தாமன் துரியோதனன் பார்த்து, துரியோதனா என் நண்பா இறந்து விட்டாயா என்று கத்தி கதறினான். அப்பொழுது துரியோதனனுக்கு அந்திம சடங்கினை நடத்திவிட்டு இறுதி வணக்கம் செய்து அவனுக்கு சிதை தீக்கு இரையாக்கினான். எனவே துரியோதனன் மடிந்து விட்டான், மண்ணில் சாய்ந்து விட்டான், மண்ணோடு மண்ணாகிவிட்டான். இதே போல அஸ்வத்தாமன் சோகத்தில் இருந்ததைப் போலவே பாண்டவர்களின் கூடாரங்களின் சோகமானது வந்தது. அவர்கள் அனைவரும் சேர்ந்து ஒப்பாரி வைத்து அழுதார்கள். எனவே பாண்டவர்களின் வம்சம் பூரணமாக அழிந்துவிட்டது. இறுதியாக திரௌபதி அனைத்து புதல்வரையும் இழந்து விட்டான். காரணம் என்னவென்றால் காந்தாரியின் சாபமாகும். இவர்கள் போரில் வெற்றி பெற்றதை எந்தவித பாதிப்பும் நமக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காகவே காந்தாரியை சந்தித்து காந்தாரியிடம் ஆசியையும் மன்னிப்பும் கேட்க குந்தியும் திரௌபதியும் சென்று இருந்தார்கள். அப்பொழுது குந்தி கூறினாள், இங்கே பாருங்கள் அக்கா, என்னை மன்னித்து விடுங்கள், மேலும் திரௌபதியும் மன்னித்து விடுங்கள் என்று உரைத்தாள். இங்கே பாருங்கள், இருவரும் சென்று விடுங்கள், நான் பெரும் கோபத்திலும் சோகத்திலும் இருக்கின்றேன், என் வாழ்வில் சாபம் மட்டுமே வரும், எனவே நீங்கள் அனைவரும் சென்று விடுங்கள் என்று உரைத்தார். மேலும் திரௌபதி மேலும் மேலும் அவரை காயப்படுத்தும் விதமாக மன்னித்து விடுங்கள் என்று கூறினான். அப்பொழுது கோபம் கொண்ட காந்தாரி அன்னை, இங்கே பார் திரௌபதி, இன்று என் நூறு புதல்வர்களை இழந்து விட்டேன். அதே போல உன் ஐந்து புதல்வர்களை நீ இழந்து தவிப்பாய். என் சாபமானது பழித்தே தீரும். இப்பொழுது நான் உனக்கு மன்னிப்பு வழங்கிவிட்டேன், இங்கிருந்து சென்று விடு என்று உரைத்தான். அப்பொழுது சோகத்தில் திரௌபதி இருந்தாள். எனவே அந்த சாபம் பழித்து விட்டது. அதே போல பாண்டவர்கள் தான் இந்த, இந்த போருக்கு காரணம். எனவே பாண்டவர்களின் வம்சமும் அழிந்து போகும் என்று காந்தாரி சாபம் கொடுத்தார். எனவே அனைத்தும் அழிந்து விட்டது. பாண்டவர்கள் அழுது கொண்டே ஆலோசித்துக் கொண்டே இருந்தார்கள், இதற்கு யார் காரணம் என்று. அப்பொழுது நஞ்சை கக்கும் ஒரு நாகம் போரில் தப்பித்து விட்டது. அஸ்வத்தாமன் அவன்தான் இந்த கொடூரத்திற்கு காரணம். அவனை விட்டுவிட்டோம். நாம் செய்தது பெரும் பாவம், மேலும் பெரும் தவறாகும் அண்ணா. அந்த அஸ்வத்தாமனை வதம் செய்ய வேண்டும். மேலும் அவனுக்கு சக்தியை வழங்கும், மேலும் அனைத்து விதமான சலுகைகளும் வழங்கும் அந்த சூடாமணியை நாம் பறித்து விட வேண்டும் அவனிடமிருந்து என்று உரைத்தார்கள் பாண்டவர்கள். எனவே அந்த அஸ்வத்தாமனை வதம் செய்த பிறகுதான் என் மகன்களுக்கு நான் இறுதி சடங்கினை செய்வேன் என்று சபதம் எடுத்தார்கள் பாண்டவர்கள். எனவே அஸ்வத்தாமனை சந்திக்க அவனை தேடி சென்றார்கள். அஸ்வத்தாமன் எங்கும் தேடியும் கிடைக்கவில்லை. அதற்கு காரணம் துரியோதனனுக்கு அந்திம சடங்கினை நடத்திவிட்டு ஒரு மரத்தடியில் சோகமாக அமர்ந்து கொண்டிருந்தான். அப்பொழுது நாம் செய்தது பெரிய அதர்மம் என்று எண்ணிக்கொண்டு இருந்த அஸ்வத்தாமன் அந்த பாவத்திலிருந்து மீள்வதற்காக வேதவியாசரை சந்தித்தான். எனவே வேதவியாசர் கூடத்திற்கு சென்றான். இந்த செய்தி பாண்டவர்களுக்கு ஒற்றரின் வாயிலாக கிடைத்தது. எனவே பாண்டவர்கள் அனைவரும் அஸ்வத்தாமனை செய்தி வேதவியாசர் கூடத்திற்கே சென்றார்கள். அப்பொழுது பாண்டவர்களும் அஸ்வத்தாமனும் நேர் எதிராக சந்திருக்கார்கள். நான் இன்னும் உங்களை கொல்லவில்லை, மாறாக உங்களுக்கு உயிர் பிச்சை வழங்கியுள்ளேன். உங்கள் புதல்வர்களை மட்டும்தான் நான் வதம் செய்து உள்ளேன். எனவே என் முன் நிற்காதீர்கள், சென்று விடுங்கள். நீங்கள் செய்ததற்கு நாங்களும் செய்து விட்டோம். அதர்மத்திற்கு அதர்மம் சரியாகிவிடும், போங்கள் என்று கூறினான். அப்பொழுது கோபம் கொண்ட பாண்டவர்கள் அனைவரும் சேர்ந்து அஸ்வத்தாமனை தாக்கினார்கள். எனவே நகுலன் தன் வாளால் அஸ்வத்தாமனை வெட்டினான். சகாதேவன் தன் கோடாரியால் கொத்தினான். பிறகு பீமன் தன் கோபம் கொண்டு கதையினால் அவனை தாக்கினான் கொடூரமாக. இறுதியாக யுதிஷ்டிரனும் தன் வேல்கம்பை எடுத்து அவன் நெஞ்சில் குத்தி கிழித்தான். அப்பொழுது அர்ஜுனன் கூட தன் அம்பினால் சரமாரியாக அஸ்வத்தாமனை தாக்கினான். எனவே அஸ்வத்தாமன் வதம் நடந்துவிட்டது என்று எண்ணி அவன் நெற்றியில் உள்ள சூடாமணியை எடுப்பதற்காக அவன் முன் சென்றார்கள். அப்பொழுது அஸ்வத்தாமன் மரணிக்கவில்லை. அவன் கண் திறந்து பார்த்து, மூடர்களான பாண்டவர்களே, மரணம் என்பது என்னை நெருங்காது என்று கூறிக்கொண்டே தன் உடம்பில் இருந்த காயங்கள் அனைத்தையும் சரி செய்து கொண்டான். இப்பொழுது நான் உங்களுக்கு ஒன்று உரைக்கிறேன், என் முன் நிற்காதீர்கள். மாறாக சிவனின் ருத்ர தாண்டவம் மட்டுமே இங்கு நிகழும், போய்விடுங்கள் என்று உரைத்தார். அப்பொழுது கோபம் கொண்ட பாண்டவர்கள் தாக்க ஆரம்பித்தார்கள். இவனும் பதில் தாக்குதலுக்கு தாக்கினான். பாண்டவர்களை அனைவரையும் சமாளித்துவிட்டு அனைவரையும் அரித்து போட்டுவிட்டு அங்கிருந்து தப்பித்து ஓடினான். பின்பு கோபம் கொண்ட அஸ்வத்தாமன், நீங்கள் இருந்தால் மட்டுமே இங்கு அனைத்தும் சாத்தியம் என்று எண்ணிக்கொண்டே இருக்கிறீர்கள், உங்கள் ஐவரையும் நான் வதம் செய்கிறேன் என்று எண்ணிக்கொண்டே தன்னிடமிருந்த பிரம்மாஸ்திரத்தை செலுத்தினான். அதாவது பிரம்மாஸ்திரம் அவனை செலுத்த காரணம் இந்த பாண்டவர்கள் மட்டுமே. அப்பொழுது அவனிடம் வில் இல்லை. வில்லை வியாதிவேசரிடம் கொடுத்துவிட்டு நான் இனிமேல் போர் இடமாட்டேன் என்று சத்தியம் செய்துவிட்டு அங்கிருந்து சென்றான். அப்பொழுது என்ன செய்தான் என்றால், அருகில் உள்ள ஒரு கோரை புல்லை எடுத்து, அதாவது சார்பாக, அதாவது கூர்மையாக இருக்கும் ஒரு புல்லை எடுத்து அஸ்வத்தாமன் மனதில் தியானித்தான். திவ்ய பிரம்மாஸ்திரமே, எதிரில் நிற்கும் பாண்டவர்களை அழித்துவிடு, அவர்கள் யாரும் பிழைக்கக்கூடாது, அவர்களின் நீ வதம் செய்துவிட்டு நிம்மதியாக அடைவாயாக என்று மனதில் தியானித்தபடி அந்த அஸ்வத்தாமன் பாண்டவர்கள் மீது பிரம்மாஸ்திரத்தை செலுத்தினான். அதற்கு பிரம்மாஸ்திரத்திலிருந்து தப்பிக்க என்ன செய்வது என்று அறியாமல் அர்ஜுனன் தன் காண்டிபத்தை எடுத்துக்கொண்டு இந்த கோரை புல்லுக்கு எதிராக, அந்த பிரம்மாஸ்திரத்திற்கு எதிராக பிரம்மாஸ்திர அஸ்திரத்தையும் எய்தான். எனவே இரு பிரம்மாஸ்திரங்களும் உருவம் பெறத் தொடங்கின வானில் சென்று. அப்பொழுது கிருஷ்ணனும் நாரதரும் அங்கு வந்து, இதற்கு என்ன உபாயம் அர்ஜுனா, பிரம்மாஸ்திரத்துக்கு பதில் இன்னொரு பிரம்மாஸ்திரமா? இவ்வாறு செய்யாதே, இவ்வாறு இரு பிரம்மாஸ்திரம் மோதினால் சிருஷ்டியில் பிரளயம் ஏற்படும், உலகமே அழிந்துவிடும் என்று உரைத்தான். அப்பொழுது அஸ்வத்தாமன் அதை திரும்ப பெறுமாறு கேட்டுக்கொண்டார் கிருஷ்ணரும் நாரதரும். அப்பொழுது அர்ஜுனுக்கு கூட கேட்டுக்கொண்டார்கள். எனவே இருவரும் பிரம்மாஸ்திரத்தை திரும்ப பெற்று கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது அஸ்வத்தாமன் அதை திரும்ப பெற விருப்பமில்லை, மாறாக அவனுக்கு அந்த மந்திரம் தெரியாது. எனவே பிரம்மாஸ்திரத்தை திரும்ப பெற்றான் அர்ஜுனன். ஆனால் அஸ்வத்தாமன் திரும்ப பெறவில்லை. இப்பொழுது உங்களுக்கு மரணத்தின் வேதனை என்னவென்று நான் காட்டுகிறேன் பாண்டவர்களே. சற்று முன் என்ன கூறினாய்? உத்திரையின் வயிற்றில், அதாவது அபிமன்யு வாரிசு வளர்கிறது என்று உரைத்தாய். அதை நான் வேரோடு சாய்த்து காட்டுகிறேன், உங்களுக்கு மரண வேதனை தருகிறேன் என்று அந்த பிரம்மாஸ்திரத்தை உத்திரையின் கருவுக்குள் செலுத்தினான் பிரம்மாஸ்திரத்தை. இப்பொழுது அந்த பிரம்மாஸ்திரம் உத்திரையை தாக்கியது. அந்த சிசுவும் இறந்து போனது. அப்பொழுது கோபம் கொண்ட கிருஷ்ணர், துஷ்டனே அஸ்வத்தாமா, இதுவரை உன் சக்திகளை துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருந்தாய். இப்பொழுது நீ செய்த செயலானது அகிலத்திலே எவரும் செய்தது கிடையாது. மேலும் பெரும் பாவத்தை செய்து விட்டாய். துரியோதனன், துச்சாதனன், காந்தார அரசர் சகுனி, கம்சன், இலங்கேசன், இரண்யகசிபுக்கும் கிட்டாத மாபெரும் தண்டனையை நீ அனுபவிப்பாய் என்று உரைத்து கொண்டே தன் சுதர்சன சக்கரத்தை எடுத்து அஸ்வத்தாமன் நெற்றியில் குறிவைத்து செலுத்தினார். எனவே அந்த சக்கரம் சுழன்று கொண்டே அஸ்வத்தாமன் நெத்தியில் தாக்கியது. நீ மரணத்தை கண்டு அச்சம் கொள்ளாதவன் அல்லவா? அது ஆகையால் உன்னிடமிருந்து உன் மரணத்தை நான் பறிக்கிறேன், அமரனாக வாழ்வாய் என்று சாபம் அளிக்கிறேன். எனவே இந்த நாகமணியின், அதாவது அந்த சூடாமணியின் அருளாலே நீ இவ்வளவு சக்தியினை பெற்று துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிறாய். அந்த மணியின் சக்தியை நீ இழப்பாய் என்று அந்த நெற்றி நாகமணியினை உடைத்து எறிந்தார் கிருஷ்ணர். உன் உடம்பில் அனைத்தும் வேதனை தரும், உடம்பில் உள்ள அனைத்து அங்கங்களும் வேதனை தரும், மரண வேதனை தரும், உன் காயங்கள் என்றுமே ஆறாது, தொழுநோயில் பாதிக்கப்பட்டு நீ அழிந்து திரிவாய். காலம் உள்ளவரை, இந்த உலகம் உள்ளவரை அருகில் வர யாரும் விருப்பம் கொள்ள மாட்டார்கள், அனைவரும் அஞ்சுவார்கள். எனவே இந்த மாதிரி ஒரு சாபத்தை உனக்கு நான் வழங்குகிறேன் அஸ்வத்தாமா என்று உரைத்தார் கிருஷ்ணர். இது அஸ்வத்தாமனின் சக்தி முழுவதுமா பறி போய்விட்டது. அவன் அமரனாக மரணிக்கவில்லை, மாறாக அவன் வயோதிகம் இழந்து அவன் வயதானவனாக காட்சியளித்தான். பின்பு அவன் தோற்றத்தின் அடையாளமாக தன் சூடாமணியை கிருஷ்ணனிடம் கொடுக்க சம்மதித்தான். அப்பொழுது கூட அந்த சூடாமணியை கூட அவனால் எடுக்க முடியவில்லை. அப்பொழுது பாண்டவர்கள் அனைவரும் சேர்ந்து அவனை பிடித்துக் கொண்டார்கள். இறுதியாக அர்ஜுனன் தன் கையால் அந்த சூடாமணியை நெற்றியிலிருந்து பிடுங்கி தர்மனிடம் கொடுத்தான். எனவே போரில் வெற்றி பெற்றான். போரில் வெற்றி பெற்றான் அர்ஜுனன். எனவே பாண்டவர்கள் அனைவரும் சேர்ந்து போரில் வெற்றி பெற்றார்கள் கிருஷ்ணனின் உதவியோடு. எனவே அஸ்வத்தாமன் மண்ணில் சாய்ந்து விட்டான். எனவே அந்த இறந்த சிசுவை மீண்டும் உயிர்ப்பித்தார் தன் சக்தி அனைத்தையும் ஒன்று திரட்டி கிருஷ்ணர். எனவே இறந்து பிறந்ததால் அந்த குழந்தைக்கு பரிசித் என்ற பெயர் இடுகிறேன் என்று கிருஷ்ணன் அருள்வாக்கு கூறினார். எனவே அந்த குழந்தை நீண்ட காலமாக இந்த பாரத தேசத்தை ஆட்சி செய்யும் என்று வாக்குறுதியும் வழங்கினார். அந்த குழந்தை காப்பாற்றப்பட்டது கிருஷ்ணனால். கிருஷ்ணனை நம்புங்கள், உங்களுக்கு அனைத்து நன்மையும் அவரே செய்வார். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஓம் நமோ நாராயணாய நமஹ. ஓம் வாசுதேவாய நமஹ. ஓம் கிருஷ்ணாய நமஹ. ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.